ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. முதியோர்களை கோடையில் எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்கோம். தலைப்பை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க பதிவுக்குள்ளே. பாருங்க, பதிவுக்குள்ளே போகலாங்க. என்னன்னா, சில முதியோர்களுக்கு வந்து நடப்பதில் வந்து சிக்கல் இருக்குங்க. சில பேர் வந்து படுக்கையிலே நீண்ட நேரம் படுத்திருக்க முதியவர்களும் இருப்பாங்க. சில பேர் வந்து தண்ணீரை தேடி எடுத்து குடிக்கிறதுலையும் சிரமம் இருக்கும். தனியாக இருக்க சூழல்லையும் இருக்க பிரச்ச முதியவர்களுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ கோடை வெயில் எப்படி கொளுத்துதுங்க, எப்படி நாம்ளே டயர்டாயிரும். எப்பேற்பட்ட பலமாக இருந்தால் கூட சோர்வாகிடுது, சரிங்களா? அது போ குழந்தைங்களை நம்ம எப்படி கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறோமோ அதே போலயே முதியோர்களுக்கும் தேவைங்க. வயோதிகத்துல தான் வந்து ஆரோக்கியம் வந்து முதியோர்களுக்கு தேவைங்க. என்னன்னா, முதியோர்களை பாதிக்கும் விஷயம்லாம் என்னென்னு பார்க்கலாங்க, சரிங்களா? அதுல இருந்து தீர்வு என்னன்னு பார்த்துக்கலாம். கோடை காலத்துல வந்துங்க முதியோர்கள் மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க, நடுத்தர வயது எல்லாருக்குமே பாதிப்பு இருக்கு. இருந்தாலும் குழந்தைங்களுக்கும் முதியோர்களுக்கும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, கோடை காலத்துல வந்து அதிகமா பாதிக்கிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நீர் சத்து குறைவு. அடுத்தது வந்து சோடியம் உடல்ல வந்து குறையிறது, சோடியத்தின் அளவு, சரிங்களா? முதியோர்களுக்கு வந்து குறைந்துவிடும். அது வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. இப்ப முதியோர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல்ல வந்து தசையெல்லாம் கம்மியா இருக்கும். அவங்களுக்கு வந்து தசைகளின் அளவு வந்து கம்மியா இருக்கும். ஆனா கொழுப்பு சத்து வந்து ஜாஸ்தியா இருக்கும். உடல்ல வந்து தசையில தாங்க நீர் சத்துலாம் இருக்கும், சரிங்களா? கொழுப்பு வந்து அதிகமாகும் போது உடலில் வந்து நீர் சத்தும் குறைஞ்சிடுங்க. முதியவர்களை பத்தி தான் நாங்க நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப சராசரியா இருக்கிறதோடைய முதியவர்களுடைய உடம்புல வந்து நீர் சத்து வந்து கம்மியாவே தான் இருக்கும். நம்ம உடல்ல வந்து செல்களில் கூடுதலான திரவங்கள் இருக்குங்க. அது வந்து நீர் சத்து அதிகமாக இழக்கும் நிலையில வந்து இந்த திரவங்கள் வந்து செல்லுல இருந்து வெளியேறி உடலை வந்து சமப்படுத்துங்க. கோடை காலத்துல வந்து முதியோர்களுக்கு வந்து அதிகமா பாதிப்பு வருதுன்னா அதுக்கு வந்து வயது மட்டும் காரணம் இல்லைங்க. அவங்களுக்கு இருக்க சர்க்கரை நோய், இது பிளட் ப்ரெஷரு, இதய நோய், சிறுநீரகம், கல்லீரல் பாதிப்பு, இதெல்லாம் வயது அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா உடல்ல வந்து தாகத்தை உருவாக்கும் இயக்க முறையும் மாறிடும். அவங்களுக்கு வந்து தாகம் எடுக்கும், ஆனா தண்ணீர் குடிப்போம் நாம வெளியில போயிட்டு வந்தா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி உணர்வே ஏற்படாதுங்க. அதனாலதான் வந்து கூட இருக்கவங்க வந்து இந்த மாதிரி தண்ணி குடிங்க அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், வந்து கொடுக்கணும் பக்கத்துல இருந்து பெரியவங்களுக்கெல்லாம், சரிங்களா?
சில முதியவர்களுக்கு வந்து இவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும், சில பேஷண்ட்டுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து டாக்டரை கேட்டுட்டு கொஞ்சம் அதிகமாக தண்ணி குடிச்சுக்கலாங்க. வெயில் காலத்துல வந்து உணவு விஷயத்துலையும் வந்து பெரியவங்களுக்கு வந்து கவனம் செலுத்தணும். தினமும் வந்து முடிஞ்சால் வந்து பல பழச்சாறு இல்லைன்னா மோர் இந்த மாதிரி கொடுத்துட்டே வரலாங்க. முதியவர்களுக்கு வந்து மோர்லாம் கொடுக்கும்போது உப்பு அளவு வந்து கம்மியாக கொடுங்க, சரிங்களா? உப்பு வந்து ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடாது. வியர்வியல் அதிக உப்பு வந்து வெளியேறுது, ஆனாலும் கரெக்டான உப்பு போட்டு கொடுங்க, ஜாஸ்தியாலாம் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? இந்த மாதிரி உப்பு வந்து ஜாஸ்தியான பிபி ஏறும், அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப வயதானவங்களா இருந்தாங்கன்னா பருத்தி ஆடையில அவங்களுக்கு அணிஞ்சு அணிஞ்சு விடுங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து தளர்வாக வந்து உடைய இறுக்கமாக இல்லாமல் அணிஞ்சு விடுறதுக்கு பாருங்க. அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி இருக்கவங்க அந்த மாதிரி அணிந்து கொள்ளுங்க, சரிங்களா? கொஞ்சமாக நடைப்பயிற்சி செய்கிறது தான் நல்லதுங்க. ச வெயில் இல்லாத நேரத்தில் வந்து போயிட்டு வர்றது தான் நல்லது. அதை வலியுறுத்துங்க. எப்போதுங்க வா வாட்டர் பாட்டில் கொ முதியோர்கள் பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, அதனால் ஓடுவாங்க ஒடியாருவாங்க. மேட்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. மேட்டெல்லாம் நவுந்திருந்தால் பெரியவங்க வந்து ரொம்ப தடுமாறுவாங்க, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களையும் அதே மாதிரியே பழக்கி விட்டுருங்க. முதியவர்கள் இருக்க வீட்டில் வந்து தினமும் வந்து சமையலுக்கு இதுக்கெல்லாம் இது பண்ணலைனாலும் இந்த கோடை காலத்தில் வந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி சுத்தம் செய்கிறது, இந்த மளிகை பொருட்கள் வாங்குறது, இதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் இருக்காது, சரிங்களா? அதே போல் வந்து என்னென்னா எங்கேயாவது போனீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து வெயில் க தாழ போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப மலை பிரதேசத்துக்கெல்லாம் போகிற மாதிரி வச்சுக்காதீங்க. குறிப்பாக வயதில் பெரியவர்களை தனிமைப்படுத்தாமல் முடிந்த வரைக்கும் அவர்களுடன் ம மனம் விட்டு பேசி பொறுமையாக அவர்கள் சொல்லுவதை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்வ பழகுங்கள். குழந்தைகளையும் பழக்குங்கள். உட உடற்பயிற்சி செய்வதற்கும் அடுத்து கணினி இதெல்லாம் பழகுவதற்கும் நன்றாக கற்றுக் கொடுங்கள். அவர்களும் அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவர்கள் வந்து மனதை இலகாக வைத்து கொள்வார்கள். முதியவர்கள் வந்து இந்த டைமில் வந்து அவங்களுடைய இதை வந்து அன்புக்குரியவர்களின் மரணத்தை எதிர்நோக்கி இருந்திருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி சிரமங்களிலிருந்து அவங்க வெளி வரணும்னா நம்ம அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணும்போது அவங்க வந்து அந்த மாதிரி டிப்ரெஷனுக்கு போகாமல் வெளியில் வந்துடுவாங்க. முக்கியமாக இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம கணினிக்கும் இதெல்லாம் வந்து கொடுத்துரும்போது அவங்க வெளியில் அதிகமாக போகிற வாய்ப்பு வந்து கம்மியாகுது. அப்போ வந்து அவங்க வந்து வெல்டுடுவாக இருப்பாங்க.